வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக உங்கள் சாந்தி சங்கர். செங்குன்றம் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதல் இடைவிடாது கொட்டிய கனமழையால் செங்குன்றம் காவல் நிலையம் முதல் நெல் மார்க்கெட் வரை மழை நீருடன் கழிவு நீரும் கலந்து ஆறாக ஓடுகிறது. மழைநீர் வடிகால் அமைத்தும் பயனில்லை என வாகன ஓட்டிகள் புலம்புகிறார்கள். மாதவரம், புழல், செங்குன்றம், சோழவரம் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதலே கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. காலையில் தொடங்கிய மழை தற்போது வரை விட்டுவிட்டு கனமழையாக கொட்டி தீர்க்கிறது. செங்குன்றம் சுற்றுவட்டார இடங்களில் பெய்த பலத்த மழையால் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் செங்குன்றம் காவல் நிலையம் முதல் நெல் மார்க்கெட் வரையில் சாலையில் சுமார் இரண்டடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கி நின்றதால் வாகனங்கள் தண்ணீரில் தத்தளித்தபடியே சென்றன. மாநகர பேருந்துகள், கார்கள், லாரிகள், இருசக்கர வாகனங்கள் என அனைத்து வாகனங்களும் தண்ணீரை கிழித்தபடி சீறி பாய்ந்து செல்கின்றன. மேலும் மழைநீருடன் கழிவுநீரும் கலந்து சாலையில் ஓடுவதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் அவதிக்குள்ளாயினர். நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி அலுவலகம் அமைந்துள்ள சாலையில் மழைநீர் குளம் போல தேங்கியுள்ளதால் சாலையில் நடந்து செல்லும் பொழுது மக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமத்துக்கு ஆளா ஆளாகின்றனர். மழை காலங்களில் மழைநீர் சாலையில் தேங்காமல் வழிந்து ஓட செங்குன்றம் ஜிஎன்டி சாலையில் இருபுறமும் நெடுஞ்சாலைத்துறையின் வாயிலாக பதினேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மழைநீர் வடிகால் அமைக்கப்பட்டது. ஆனால் நிலம் கையகப்படுத்துதல் போன்ற காரணங்களால் செங்குன்றம் நெல் மார்க்கெட் பகுதியில் ஒரு பக்கம் முன்னூறு மீட்டர் நீளத்திற்கு மழைநீர் கால்வாய் அமைக்கப்படவில்லை. அங்குள்ள பழைய கால்வாயும் தூர்வாரப்படவில்லை. இதனால் சிறு மழை பெய்தாலே செங்குன்றம் நெல் மார்க்கெட் பகுதி ஜிஎன்டி சாலையில் தண்ணீர் தேங்கி விடுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என செங்குன்றம் பகுதி வாழ் பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.